நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஜொகூர் ஃபாரஸ்ட் சிட்டியில் கெசினோக்களுக்கு உரிமங்கள் வழங்கப்பட்டதா? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மறுப்பு. முஹிடினின் மறு ஆய்வு மனுவை ஐவர் கொண்ட நீதிபதி குழு விசாரிக்கும். ஈராயிரத்து இருபத்தி மூன்று மித்ராவுக்கு சாதனை ஆண்டாக அமைந்துள்ளது. வெளிநாட்டு பேச்சாளராக அழைத்து வரப்பட்ட பேராசிரியர் விவகாரம் மன்னிப்பு கோரியது மலாயா பல்கலைக்கழகம். மின்னல் தாக்கி இந்தோனேசிய தொழிலாளர் மரணம்.
ஜோஹர் ஃபாரஸ்ட் சிட்டியில் சூதாட்ட மையங்களுக்கு உரிமம் வழங்கப்பட்டதாக வெளிவந்திருக்கும் தகவலை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் முற்றிலுமாக மறுத்துள்ளார்.
சூதாட்ட மையங்களுக்கு உரிமங்கள் வழங்கப்பட்டதா என்று பிரதமர் அன்வாரிடம் நிருபர் ஒருவர் வினவிய போது அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொன்னதுடன் எக்ஸ் வடிவில் தமது கையை ஊடகவியலாளர்களுக்கு காண்பித்தார். முன்னதாக நூறு கோடி அமெரிக்க டாலர் மதிப்பில் ஒரு பெரிய சூதாட்ட மையத்தை ஜொகூர் ஃபாரஸ்ட் சிட்டியில் அமைக்க Malaysia பெரிய வர்த்தக முதலாளிகளிடம் கலந்துரையாடி வருவதாக வர்த்தக இணைய ஊடகமான ப்ளூம்பர்க் செய்தி வெளியிட்டிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக பிரதமர் அன்வார் இப்ராஹிம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இருப்பினும் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடந்த வாரம் கந்திங் குரூப் மற்றும் பர்ஜாயா கார்ப்பரேஷன் ஆகிய நிறுவனங்களின் தலைவர்களை சந்தித்து பேசினார்.
முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசினின் மறு ஆய்வு மனுவை ஐந்து பேர் கொண்ட மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி குழு விசாரிக்கும். இதனை அவரின் தலைமை வழக்கறிஞர் ஹிஷாம் தேபோத்திக் உறுதிப்படுத்தினார்.
ஜானா விபாவா திட்டத்தின் அதிகார துஷ்பிரயோக வழக்கில் விடுதலை முடிவை திரும்ப பெற தான்ஸ்ரீ முஹிடின் யாசினின் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை மேல் முறையீட்டு நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் விசாரிப்பார்கள். இன்று காலை நடைபெற்ற வழக்கு நிர்வாகத்தின் போது ஐந்து நீதிபதி குழு விண்ணப்பத்தை மேல் முறையீட்டு நீதிமன்றம் அனுமதித்தார். மேல் முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் அபாங் இஸ்கண்டர் அபாங் ஹஷிம் இந்த அனுமதியை வழங்கினார் என்று அவர் கூறினார்.
கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டும் மித்ராவுக்கு சாதனை ஆண்டாக அமைந்துள்ளது. ஆய்வாளர் டெனிசன் ஜெயசூர்யா எழுதியிருக்கும் மித்ராவின் கடந்த நடப்பு எதிர்காலம் என்றும் நூலின் பக்கம் எண்பத்தி ஏழு முதல் எண்பத்தி ஒன்பதாம் பக்கங்களில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதில் கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டும் ஒதுக்கப்பட்ட நூறு மில்லியன் ரிங்கிட் நிதி முழுமையாக சமுதாயத்திற்காக செலவிடப்பட்டுள்ளது. அப்போது மித்ரா நடவடிக்கை குழு தலைவராக இருந்த டத்தோ ஆர் ரமணனின் அறிவிப்புகள், ஊடக செய்திகள் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நூறு மில்லியன் ரிங்கிட்டின் நூறு சதவிகித நிதி முழுமையாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நிதி முறைகேடுகளில் குறைந்த ஆபத்தை கடந்த ஆண்டு மித்ரா கொண்டிருந்தது என்று எம்ஏசிசி அதிகாரப்பூர்வ மதிப்பீட்டையும் வழங்கியுள்ளது. மித்ரா அகப்பக்கத்தில் கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டு ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நல்ல தகவல்கள் உள்ளன. மானியங்கள் பெற்ற இயக்கங்கள், நிறுவனங்கள் உட்பட அனைத்து விவரங்களும் அகப்பக்கத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல முயற்சி, பாராட்டுக்குரியது எனவும் அந்நூலில் கூறப்பட்டுள்ளது. செடிக் முதல் முந்தைய ஆண்டை விட ஈராயிரத்து இருபத்தி மூன்று மித்ராவுக்கு சாதனை ஆண்டாக அமைந்துள்ளது.
இஸ்ரேல் நிலைப்பாடு ஆதரவு கொண்ட வெளிநாட்டு பேராசிரியர் ஒருவரை பேச அழைத்த விவகாரம் தொடர்பில் Malaysia வின் முன்னணி பல்கலைக்கழகமான மலாயா பல்கலைக்கழகம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்த விவகாரம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் மலாயா பல்கலைக்கழகத்திற்கு எதிரான பல்வேறு தரப்பினர் தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். வெளிநாட்டு பேச்சாளர் விவகாரம் தொடர்பாக மலாயா பல்கலைக்கழகம் தமது வருத்தத்தையும் இங்கு தெரிவித்துக் கொள்வதாக ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது. மலேசிய அரசாங்கத்தின் கொள்கைகளும் இறையாண்மையையும் மலாயா பல்கலைக்கழகம் என்றும் மதிப்பதோடு இனிமேல் இதுபோன்ற தவறுகள் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழகம் உறுதிப்படுத்தும் என்று அது கூறியது. முன்னதாக இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாடு கொண்ட அமெரிக்காவைச் சேர்ந்த பேராசிரியர் புரூஸ் கீலியின் கருத்தரங்கு மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெறவிருந்த நிலையில் அது அதிரடியாக ரத்து செய்யப்பட்டது. இந்த சர்ச்சைக்குரிய நிகழ்ச்சியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று மலேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir உத்தரவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாரான் ஃபெல்டா ஜங்கு பத்தொன்பதில் இந்தோனேசிய தொழிலாளர் மின்னல் தாக்கி இறந்தார். லொம்போக்கைச் சேர்ந்த நாற்பது வயதான கமருடின் நேற்று மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் பெய்த கனமழையின் போது ரம்பாய் மரத்தின் கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்.
அம்மரத்தின் கீழ் அத்தொழிலாளர் மயங்கி கிடப்பதைக் கண்ட பாதிக்கப்பட்டவரின் நண்பரிடமிருந்து காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது என்று மாரான் காவல்துறை தலைவர் முகமது ஜம்ரி முகமது ஜாஃபார் கூறினார். பாதிக்கப்பட்டவரின் உடலை வெளிப்புற பரிசோதனையில் காயங்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் மின்னல் தாக்கியதாக நம்பப்படும் ரம்பாய் மரங்களில் எரிந்த அடையாளங்கள் காணப்பட்டன. பாதிக்கப்பட்டவரின் நண்பரான நூருல் அஹ்வான் என்பவரையும் போலீசார் விசாரித்தனர். அத்தொழிலாளர் மழையின் காரணமாக மரத்தின் கீழ் ஓய்வெடுத்திருந்தார் என்று அவருடைய நண்பர் கூறினார். பாதிக்கப்பட்டவர் பிரேத பரிசோதனைக்காக ஜிங்கா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.